அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காதுஹு. மதியம் 2 மணிக்கு நாங்கள் புறப்பட்டோம். தொடர்ந்து 4 மணி நேரம் ஏற்றத்தில் நடந்த பிறகு நாங்கள் பூரே சீனை என்று அழைக்கப்படும் மலைக்குச் சென்றுள்ளோம். அல்லாஹ் தாலா கூறியிருக்கிறார், இன்னக் பவல்லவாதில் முக்கதசிஸ்துவா. இங்கு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் 3 முறை வந்திருந்தார். குர்ஆனில் பல முறை குறிப்பிடப்பட்டுள்ள மலைப்பகுதியை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து குர்ஆனில் எப்போதெல்லாம் வந்ததோ இந்த இடமும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது ஸ்னாய் வனாந்தரம். இங்குதான் கோஹேத்தூர், ஜபல்லீத்தூர் உள்ளது. நீங்கள் பார்க்கும் இந்த பகுதி இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்லாம் 40 இரவுகள் கழித்த இடம். உங்களுக்கு முழு பார்வையும் காட்ட முயல்கிறேன். இங்குதான் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் 40 இரவுகள் இருந்தார்கள். இங்குதான் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாவ்காத்து வழங்கப்பட்டது. இதுவே ஜபல் ஈத்தூர். நாங்கள் நிற்கும் இடம் இதுதான். அங்கே அந்த கோவில் சர்ச் உள்ளது. இங்கு ஒரு மஸ்ஜிதும் இருக்கிறது. நீங்கள் காணும் அந்த கரும்பாறை மகாமு தஜல்லி என்று அழைக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் மகத்தான ஒளி வெளிப்பட்ட இடம் இது. அந்த மலை சிறுக சிறுக குலைந்து விட்டது. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம், ஓ அல்லாஹ், நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன் என்று கூறியபோது அல்லாஹ் தாலா நீ என்னை காண முடியாது என்று கூறினார். இந்த மலை மீது நான் என் ஒளியை வைப்பேன், அது நிலைத்திருந்தால் நீ என்னை காணலாம் என்றார். அல்லாஹ்வின் ஒளி வெளிப்பட்டதும் மலை நொறுங்கி போனது. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மயங்கி போனார். பிறகு ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், சுப்ஹானக், நான் உம்மிடம் தப்பா செய்கிறேன் என்று அல்லாஹ்விடம் மனம் திரும்பி, நான் உம்முடைய கட்டளைக்கு எப்போதும் உடன்படுவேன் என்று கூறினார். இதுவே மகாமு தஜல்லி. இதுவே கோஹேதூர். இங்கு பல ஆங்கிலேயர்கள், வெளிநாட்டவர்கள் சூரிய உதயத்தை காண வருகிறார்கள். ஆனால் நாங்கள் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாக்கியமிக்க இடத்தை காண வந்தோம். இது மஸ்ஜித், இது சர்ச். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் 40 நாட்கள் தங்கியிருந்த இடம். இது கோஹேதூர், சினாய் வனாந்தரத்தின் முழு பகுதி. நமது UMMAH NEWS சேனலை Subscribe செய்யவும்.